பட்டம் ரிட்டையர் ஆயிட்டார் அவர். அவருக்கு பேர் தஸ் ரூபி மாயாண்டி. தஸ் ரூபி மாயாண்டி. ஏன் இப்படி அவருக்கு பட்டம் கிடச்சுன்னா, நாங்கெல்லாம் ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி நான் வேலைக்கு சேர்ந்த புதுசில் டெல்லி டூர் போயிருந்தோம். அப்போ டெல்லியில் இந்த சாந்தினி சவுக் அப்படின்னு ஒரு மார்க்கெட்டிங் ஏரியா இருக்கு. அதில் எங்கள் கூட வந்து அன்னைக்கு ஹிந்தி பண்டிட்டா இருந்தாங்க ரெண்டு பேரும். அவங்க ஹிந்தி பண்டிட்டாலேருந்து விலகி தமிழ் வாத்தியாரா மாறிட்டாங்க. அவங்களுக்கு ஹிந்தி தெரியும். அவங்க ரெண்டு பேரும் தான் எங்கிட்டாவது கடை கிடை கூட்டி போயிட்டு இருந்தாங்க. அப்போ ஒருத்தர் பேக் வாங்கணும்னா இந்த மாயாண்டி, யாராவது ஹிந்தி தெரிஞ்சவங்க வாங்கப்பா, ஒரு பையன் நல்லா சீப்பாக வாங்கி கொடுங்க. அந்த ரெண்டு ஹிந்தி பண்டிட்டு என்கிட்ட போயிட்டாங்க. ஒரு வாத்தியார், எனக்கு ஹிந்தி தெரியும், வாடா நான் வாங்கி தரேன் அப்படி கூப்பிட்டு போய் அந்த பேக் விற்கிறவன்ட்ட இவருக்கு தெரிஞ்ச ஹிந்தியில், அரே சாப் மாயாண்டி திண்டுக்கல் Saint Mary's very poor Mera back அப்படின்னோடனே ஒரு பேக் எடுத்து கித்தனா ருப்பியா சாப், ஹிந்தி தெரியுமா அவருக்கு. உடனே அவரு இதர் பேக் மே 5 ருப்பியா அப்படின்னு இருக்கான். இவர் 2 ரூபாய்க்கு கேட்குறாரு. யாரு? இந்த ஹிந்தி தெரிஞ்சவர் கூட்டி போனார்ல, எங்க சித்தப்பா தான், குழந்தைராஜ் அவர் பேர். 2 ரூபாய்க்கு கேட்கறதுக்கு என்ன கேட்டுவிட்டாரு, நைசா 10 ரூபியா. அவன் வியாபாரி முழிக்கிறான், என்னடா நம்மளே 5 ரூபாய்க்கு தான் தர்றாங்கிறான், இவன் 10 ரூபாய்க்கு வாங்குறேங்கிறானே, இப்படி பயலுகளா திண்டுக்கல்ல இருந்து வந்திருக்காங்க. நைசா 5 ரூபியா அப்படின்னு இருக்கான். நை very poor Mayandi textile teacher 10 ரூபியா, நைசா 5 ரூபியா. அப்புறம் பார்த்தாரு ஹிந்தி ஒன்றும் ஒர்க் அவுட் ஆகாதுன்ட்டு, how much this bag sir அப்படின்னா, how much this bag sir English. உடனே அவன் this bag is 5 rupees வந்துட்டான். உடனே 5 rupees, I want this bag for 2 rupees. No yes 2 rupees. No sir, I will give for 3 rupees. No sir, 2 rupees. No 3 rupees. 3 ரூபாய்க்கு வாங்கி கொடுத்துட்டாரு. இங்கிலீஷும் தமிழ் மட்டும்தான் தெரிஞ்சு பேக் வாங்கிட்டார்ல. ஹிந்தி பேசுனியே உன்னையால வாங்கி கொடுக்க முடிஞ்சா? அவன் பேக் விற்கிறவனுக்கு பைத்தியம் பிடிக்க வச்சுட்டான். 5. இதுல இருந்து நான் என்ன சொல்றேன், உலகம் முழுவதும்.